கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு இரண்டு வசனங்கள். வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல் ஆனார். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். அன்பானவர்களே, இங்கே ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. நாமெல்லாம் ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காக ஒரு நாமம் இந்த பூமியிலே அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த நாமத்துக்கு சொந்தக்காரர் அவரை வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த உலகத்தில் அவரை து துச்சமாக மதித்தாங்க, அவமானப்படுத்தினாங்க. ஆனால் அவர் தான் ரட்சிப்பின் கல் என்பது அவர் உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. இப்போ இங்கே பாருங்கள், வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூளைக்கு தலைக்கல்லானார். இது ஒரு ஒரு உதாரணமாக சொல்லப்பட்டு, வீடு கட்டுறாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், முதல்ல அஸ்திவாரம் தோண்டுவாங்க. பூமிக்கடியில் அஸ்திவாரம் தோண்டுவாங்க. எவ்வளோ உயரம் நம்ம கட்டடம் கட்டுறோமோ அந்த உயரத்துக்கு தகுந்தாற் போல் என்ன பண்ணுவாங்க, அஸ்திவாரம் தோண்டுவாங்க. இந்த அஸ்திவாரத்தை தோண்டி எல்லாம் முடித்ததுக்கு பிறகு அந்த அஸ்திவாரத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லா பக்கமும் ஒரே அளவு குழி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு மூலையில் ஏதாவது ஒரு மூலையில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கல்லை வச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்துக்கள் சாமி கும்பிடுவாங்க, கிறிஸ்தவர்கள் பிரேயர் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாம் நடக்கும். ஏதாவது ஒரு மூலையில் அந்த கல்லிலிருந்து தான் கட்டடத்தை ஆரம்பிப்பாங்க. அதுக்கு பேர் தான் தலைக்கல். அந்த மூலையில் வைக்கக்கூடிய கல்லுக்கு பேர் தலைக்கல். தலைக்கல்னா அந்த தலை மேலே தான் எல்லா கல்லையும் வச்சு வச்சு கட்ட ஆரம்பிப்பாங்க. அதனால தான் சொ அந்த கல் வந்து என்னாச்சுன்னா மூளைக்கு தலைக்கல். இந்த இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் அற்பமாய் எண்ணினார்களோ, இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் துச்சமாக மதித்தார்களோ, இவர் ஒரு இவர் ஒரு தூஷணமானவர், இவர் ஒரு பாவி, இவர் வந்து இந்த உலகத்தில் இருக்கிறவங்களெல்லாம் தப்பாக வழி நடத்துகிறாரு என்றெல்லாம் அவரை யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ, ஏளனமாய் பேசினார்களோ, அவர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய நாமம்தான் இருக்கு. பார்த்தீங்களா? அவரை சிலுவையில் அடிச்சானுங்க பாருங்க, அவர்களும் ரட்சிக்கப்படுவதற்கு இந்த நாமம்தான், இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு நாமம்.
இந்த உலகத்தில் மனுஷர்களுக்குள்ளன்னு தனியாக எழுதியிருக்கார். இந்த வசனத்தை நீங்கள் வாசிச்சீங்கன்னா, அவராலே என்று வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, வேற யாருனாலும் உங்களுக்கு ரட்சிப்பு கிடையாது. அந்த ஒரே ஒரு நாமம் தான் ரட்சிக்கும். மற்ற நிறையா பேர் இருக்குது உலகத்தில், எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, எத்தனையோ தெய்வத்தோட பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அதனால் ரட் சால்வேஷன் ச கிடையாது, ரட்சிப்பு கிடையாது, மன்னிப்பு கிடையாது. வேணா அவங்க சாமி நினச்சி கும்பிட்டுட்டு போகலாமே தவிர வாழ்க்கையில் மாற்றங்கள் வருதான்னு பார்க்கணும். பழைய வாழ்க்கையிலிருந்து நம்மை கழுவி எடுத்து புதியதொரு வாழ்க்கைக்குள்ளாக, புதியதொரு சமாதானத்திற்குள்ளாக, புதியதொரு ஆசீர்வாதத்திற்குள்ளாக நம்மை வழிநடத்துகிற ஒரே ஒரு நாமம் இயேசு கிறிஸ்து என்கிற நாமம். நீங்கள் காயம்பட்ட இடத்துல கூட இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி மறந்துட்டு பாருங்க, அந்த காயம் சுகமாகும். சரீரம் பலவீனப்படுகிற போது இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி பாருங்க, அந்த சரீரம் பலனடையும். நீங்கள் சொல்லணும், வேற ஒருத்தர் சொல்லக்கூடாது. நாம சொல்லணும். நம்முடைய சரீரம் பலவீனப்பட்டப்ப நாம இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லணும். இயேசுங்கிற நாமத்தை நம்ம நாவு உச்சரிக்கணும், நம்ம பயன்படுத்தணும். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட நாமம் இது ரட்சிப்பை கொண்டு வருகிறது. பாவத்தை மன்னித்து புதியதொரு வாழ்க்கைக்குள்ளாக நம்மை நடத்துகிற ஒரு ஒரு நாமம் இது. மனிதர்களுக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. மனுஷங்களுக்குள்ள மனிதனாய் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருடைய இருதயத்திற்குள்ளும் அந்த நாமம் பிரசங்கிக்கப்படுகிறது. ஏன்னா இந்த நாமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாவிகளை ரட்சிக்கும், பாவப்பட்ட வழியிலிருந்து நம்மை திசை திருப்பும், பொல்லாத விபச்சார பாவத்திலிருந்து நம்ம என்ன பண்ணுங்க, விலக்கி காத்துக்கொள்ளும். இந்த உலகத்தில் நடக்கிற அக்கிரமங்களுக்குள்ளே நாம் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ளும். ஏன்னா ஆவியானவர் நம்மை சுற்றிலுமாய் வேலி அடைத்து நாம் நம்மை அரணான கோட்டையாக நம்மை பாதுகாப்பார். ஒரு போர் சேவகனை போல ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சேனையோடு கூட நம்மை பாதுகாக்கிறவராக இருப்பார். அப்ப நாம் அந்த நாமத்தை உச்சரிக்கிறவர்களாக இருக்கணும். எந்த நாமம் தூசிக்கப்பட்டதோ, எந்த நாமம் அவமானப்படுத்தப்பட்டதோ, எந்த நாமம் இந்த உலகத்திலே காரி உமிழப்பட்டதோ, அந்த நாமம்தான் அவர் மீது உமிழ்ந்தவர்களுக்கும், அவரை அறைந்தவர்களுக்கும், அவரை சிலுவையில் ஒப்பு கொடுத்தவர்களுக்கும், அவரை சின்னாபின்னப்படுத்தி ரணகலப்படுத்தின அந்த மனிதர்களுக்கும், அந்த கொடூரர்களுக்கும் கூட ரட்சிப்பை கொடுக்கிற நாமம்.
எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் பாருங்க. தன்னை ரத் தன்னுடைய உடம்பை நார் நாராக கிழிச்சு உடம்புல இருக்கிற எல்லா ரத்தத்தையும் கீழே சிந்த வச்சு எவ்வளவு எரிச்சல் இருந்திருக்கும், எவ்வளவு வேதனை இருந்திருக்கும், எவ்வளவு வலி இருந்திருக்கும். இதையெல்லாம் கொடுத்தவனை கூட என் பேரை சொல்லி நீ ரட்சிக்கப்படுவாய்ன்னு சொல்கிறாரே, அப்படி ஒரு நாமம் இந்த பூமியில் இருக்குதே. எவ்வளவு பாக்கியம் செய்தவர்கள் பாருங்க. நாம அந்த நாமத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் பாக்கியவான்கள். அன்பானவர்களே, உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக, இந்த உலகத்தில் இருக்கிற சகல மனிதர்களையும் ரட்சிப்பதற்காக இந்த உலகத்தில் கட்டளையிடப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு நாமம். அந்த நாமத்தை நாம் உச்சரிக்கிற போது, அந்த நாமத்தினுடைய அற்புதத்தை நாம் உணர்கிற போது, அந்த நாமத்தினுடைய தியாகத்தை நாம் உணர்கிற போது, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பரிசுத்த நாமம் நமக்காக செய்திருக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு தியாகத்தையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நாம் விசுவாசிக்கிற போது நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருப்போம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கி அடுத்த நாள் எழுந்திருக்கிற வரைக்கும் நம்முடைய நாவுகள் உச்சரிக்கக்கூடிய ஒரே ஒரு நாமம் இயேசு கிறிஸ்து என்கிற நாமம். அன்பானவர்களே, நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை சொல்லி ஆரம்பிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் இதை செய்கிறேன்னு சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் புறப்பட்டு போகிறேன்னு சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் இந்த வாகனத்தை ஓட்டுகிறேன்னு சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த எடையை நான் தூக்கிறேன்னு சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் தேர்வு எழுத போகிறேன்னு சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வியாபாரம் பண்ண போகிறேன்னு சொல்லுங்கள். எல்லாவற்றிற்கும் அவருடைய நாமம். நாம் புதியதொரு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை உச்சரித்து நாம் துவங்குகிற ஒவ்வொரு காரியத்திலும் நாம் ஜெயம் பெற முடியும், வெற்றி பெற முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளிற்காக நன்றி. நாங்கள் எதை வேண்டாம் என்று ஒதுக்கினோமோ அதுவே எங்களுடைய மூளைக்கு தலைக்கல்லாக வந்திருக்கிறது. நாங்கள் எந்த நாமத்தை தூஷித்தோமோ, நாங்கள் எந்த நாமத்தை அவமானப்படுத்தினோமோ அந்த நாமமே எங்களுடைய ரட்சிப்புக்காக வந்திருக்கிறது. அதை உணர்கிறோம். அந்த உணர்வுகளுக்கு மத்தியில் எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் இதை செய்கிறோம் என்று ஒவ்வொரு நாளும் அந்த நாமத்தை நாங்கள் உச்சரிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. அந்த நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் எங்களுடைய ரட்சிப்புக்காக கட்டளையிடப்படவில்லை என்பதை நாங்கள் உணர நீர் எங்களுக்கு தயவு பாராட்டு. உங்களுடைய கிருபையும் உங்களுடைய அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். உங்களுடைய நாமமே எங்களை ஜெயம் பெற செய்யட்டும். இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்திலே இதை கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.